வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்களுடைய ஆதார் கார்டு தொலைந்து விட்டதா? இந்த வசதியை பயன்படுத்தி மின் ஆதார் கார்டை எடுத்துக்கொள்ளலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் கார்டு என்பது நாம் அனைவருக்கும் மிக முக்கியமான ஆவணமாகும். வங்கி தொடர்பான எந்த வேலையாக இருந்தாலும் அதை முடிக்க ஆதார் கார்டு வேண்டும். அதே போல் அரசின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் பள்ளி முதல் கல்லூரி வரை சேர்க்கைக்கு ஆதார் அவசியம். எனவே அந்த ஆதார் அட்டையை எப்பொழுதும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். ஆனால் நம்மிடம் ஆதார் இல்லாத போது என்ன செய்வது? இது போன்ற சூழலில் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய தொலைபேசி இருந்தாலே போதும். ஆதார் எண் இல்லாமல் கூட உங்கள் ஃபோனில் E-Aadhaar கார்டை எளிதாக பதிவிறக்கம் செய்யலாம். அதற்கு நீங்கள் சில எளிய முறைகளை பின்பற்ற வேண்டும். அதன் பிறகு உங்கள் தொலைபேசியிலேயே இ ஆதாரை எளிதாக பதிவிறக்கம் செய்ய முடியும். இ ஆதாரை எவ்வாறு பெறுவது என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். முதலில் நீங்கள் பதிவு ஐடியை பெற வேண்டும். அதற்கு நீங்கள் ஆதார் அமைப்பின் UIDAI அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திற்கு செல்ல வேண்டும். இங்கே உங்களுக்கு ஆதார் கார்டை பெறுவதற்கு கெட் ஆதார் என்ற விருப்பம் காட்டப்படும். அதை தேர்ந்தெடுத்த பிறகு அதை என்ரோல்மெண்ட் ஐடி ரிட்ரீவ் ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். இங்கே அனைத்து தகவல்களையும் உள்ளிட வேண்டும். பிறகு பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி எண்ணை உள்ளிடவும். OTP நம்பரை உள்ளிட்ட பிறகு நீங்கள் பதிவு ஐடி அல்லது ஆதார் எண்ணை பெறுவீர்கள். அதை பெற்ற பிறகு உங்கள் தொலைபேசியில் E-Aadhaar அட்டையை பதிவிறக்கம் செய்யலாம். இ ஆதாரை டவுன்லோட் செய்வது எப்படி? UIDAI அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும். இங்கே ஆதார் அட்டையை பதிவிறக்கம் செய்ய ஒரு விருப்பம் இருக்கும். அதை கிளிக் செய்யவும். இப்போது தொலைபேசியில் பெறப்பட்ட பதிவு ஐடியை அல்லது ஆதார் எண்ணை உள்ளிடவும். அதன் பிறகு உங்கள் பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி எண்ணை உள்ளிடவும். அந்த எண்ணுக்கு OTP வரும். அதை உள்ளிட்ட பிறகு இ ஆதாரை பதிவிறக்கம் செய்ய விருப்பம் காட்டப்படும். இ ஆதாரை பதிவிறக்கம் விருப்பத்தை தேர்ந்தெடுத்த பிறகு நீங்கள் உங்கள் ஆதாரை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.